Hello all, welcome to my channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கூகுள் மேப் மூலமாக ட்ரெயினோட live ரன்னிங் ஸ்டேட்டஸை பார்க்குறது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரெயினோட ரன்னிங் ஸ்டேட்டஸை பார்க்குறது ரொம்ப ஒரு முக்கியமானதாக இருக்குது. நம்ம அதிகம் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது ஏன்னா சில நேரம் ட்ரெயின் லேட்டாக வரும், சில நேரம் ட்ரெயின் ஆன் டைம் வரும், நம்ம சில நேரம் லேட் ஆகிடுவோம். ஸோ அதனால் அந்த ட்ரெயினை பிடிக்க முடியுமா, நம்ம எவ்வளோ நேரம் கிளம்பணுங்கிறத பார்க்குறதுக்கு ட்ரெயின் ரன்னிங் ஸ்டேட்டஸை வந்து ரொம்ப ஒரு முக்கியமானதாக இருக்கிறது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ட்ரெயின் ரன்னிங் ஸ்டேட்டஸை பார்க்குறதுக்கு அதிக வழிகள் இருந்தாலும் கூகுள் மேப் மூலமாக எப்படி பயன்படுத்துறதுங்கிறத அந்த வீடியோவில் நீங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உண்மையாகவே இது ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் அதை கட்டாயம் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ முதலாவது கூகுள் மேப் மூலமாக ட்ரெயின் ரன்னிங் ஸ்டேட்டஸை பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ எக்ஸிஸ்டிங்காக என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நார்மலாக அப்ளிகேஷன் இருக்கிறது, வேர் is my ட்ரெயின்னு சொல்லி ஒரு சில இன்னும் ரொம்ப அப்ளிகேஷன் இருக்கிறது. அதை உங்கள் மொபைல் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம அதிக மொபைல் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணால் நம்ம மொபைலோட மெமரி இருக்குது, ப்ராப்ளம் இருக்கிறது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனில் தான் நமக்கு அந்த ட்ரெயினோட நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்தா போகணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு கூட நம்ம வந்து கேட்கலாம். ஆனால் ரயில்வே ஸ்டேஷனில் சில நேரம் நம்ம போக முடியாத சூழ்நிலை உள்ள அங்கே இருந்தால் கூட நம்ம வந்து நமக்கு சரியான ஆன்சர் கிடைக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கூகுள் சர்ச் மூலமாக கூட நம்ம வந்து பார்க்கலாம். கூகுள் சர்ச் மூலமாக, ஆனால் அதுக்கு வந்து நம்பர் கொடுத்து ட்ரை பண்ணலாம். ஸோ இப்படியே எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஆனால் கூகுள் மேப்பில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நம்ம ஈஸியாக பார்க்கலாம். நம்ம கூகுள் மேப் மூலமாக நம்ம வந்து ஈஸியாக நம்ம எந்த ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும் போகணுமோ அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு எப்போ ட்ரெயின் வருங்கிறத டீட்டெயிலாக ஈஸியாக பார்க்கலாம். அதுதான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு எல்லாரோட ஆண்ட்ராய்டு மொபைல்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள் மேப் வந்து கட்டாயம் இருக்கும். அந்த கூகுள் மேப்பை தான் நீங்கள் வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோ சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ உங்கள் மொபைலில் நீங்கள் மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூகுள் மேப் யூஸ் பண்ணிக்கோங்க. கூகுள் மேப் எடுத்துக்கோங்க. கூகுள் மேப் எடுத்துட்டு இப்போ கூகுள் மேப் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு இப்போ எந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு நீங்கள் வந்து எந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறீங்க, உங்களுக்கு எந்தெந்த ட்ரெயின் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஏற வேண்டிய அந்த ரயில்வே ஸ்டேஷனில் பேரை மட்டும் நீங்கள் வந்து டைப் பண்ணால் போதும். இப்போ டைப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஒசூர்னு கொடுத்துக்கிறேன். இப்போ ஒசூர்னு டைப் பண்ணிட்டு இந்த ஒசூர்னு இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒசூரில் இப்போ எந்தெந்த ட்ரெயின் வருது அப்படிங்கிறத இங்கே லிஸ்ட் பண்ணி காமிக்கிறாங்க. எனக்கு கீழே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எந்தெந்த ட்ரெயின் எப்போ வரப்போகுதுன்னு போட்டிருக்கு. இப்போ கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் வந்து ஒசூருக்கு வந்து 12:44க்கு வருது. மைசூர் மயிலாடுதுறை அந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா 3:56க்கு வருது. மைசூர் எக்ஸ்பிரஸ் தூத்துக்குடியிலேருந்து மைசூருக்கு ஒரு ட்ரெயின் 4:42 AMக்கு வருது. இதில் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் எப்போ ஆக்சுவலாக இப்போ இந்த மைசூர் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா ஒசூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் 4:40க்கு வரணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4:40க்கு வரணும். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ்பெக்டட் டைம்லாம் காமிக்கிறாங்க. இன்னொரு 2 மினிட்ஸ் டிலே ஆக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 4:42க்கு வரும்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் இப்படி எல்லா ட்ரெயினோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வர train, even next upcoming trains எல்லாமே காமிக்குது. இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து மைசூர் ட்ரெயின் தான் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, இப்போ மைசூருக்கு போகணும் அப்படின்னா இப்போ இந்த ட்ரெயினை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரெயினை கிளிக் பண்ணிட்டு இப்போ கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ட்ரெயின் வந்து தூத்துக்குடியிலேருந்து வந்துட்டு இருக்குது. இப்படியே நீங்கள் லைட்டாக அங்கே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இங்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து கரெக்டாக கொடுமுடிங்கிற ஸ்டேஷனை தாண்டி ஈரோடு ஜங்ஷன் வந்துட்டு இருக்குது. இப்போ 11:17க்கு வந்துட்டு இருக்குது. ஸோ நம்மளுடைய டெஸ்டினேஷன் ஒசூருக்கு பார்த்தீங்கன்னா 4:42க்கு வந்து போட்டிருக்குது. ஸோ இந்த மாதிரி ட்ரெயினோட லைவாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொடுமுடி தாண்டி ஈரோடு ஜங்ஷன் ரெண்டுக்கு இடைப்பட்டதாக இருக்குது. ஸோ நீங்கள் இங்கேயும் பார்க்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே கூட கூகுள் மேப்பில் கூட நீங்கள் அப்படியே கொஞ்சம் அப்படியே சுருக்கிட்டு ஜூம் இன் பண்ணால் கூட அது வந்து கரெக்டாக எங்கே வந்துட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ட்ரெயின் வந்து தூத்துக்குடியில் ஸ்டார்ட் ஆகிருக்குது இல்லையா? தூத்துக்குடியில் ஸ்டார்ட் ஆகிட்டு அது அப்படியே எங்கெங்கெல்லாம் ட்ராவல் பண்ணி வந்துச்சு அப்படின்னு காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மேப்பில் பார்த்தபடி இங்கே பார்த்தீங்கன்னா ஈரோடு பக்கத்தில் வந்துட்டு இருக்குது. ஸோ ட்ரெயினோட live ஸ்டேட்டஸை லைவாக இந்த அப்ளிகேஷன் வந்து தெளிவாக காட்டுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் இப்போ கிளிக் பண்ணால் கூட அது வந்து காமிக்கும். அதோட ட்ரெயினோட பேர் பார்த்தீங்கன்னா ட்ரெயினோட பேர் இப்போ டிலே ஆகி வந்துட்டு இருக்குது அப்படின்ட்டு காமிக்குது. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இப்போ வந்து ஒரு ட்ரெயின் பார்த்துக்கிறேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு எந்த ட்ரெயினுக்கு போகணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து அதிக ட்ரெயின் இப்போது ஒசூர் ஜங்ஷன்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா ஒசூர் ஜங்ஷன் எந்த ட்ரெயின் போகணும் அப்படிங்கிறத நீங்கள் அந்த ட்ரெயினை செலக்ட் பண்ணீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு ட்ரெயினுக்கும் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு காமிக்கும். இதில் இன்னொரு அட்வான்டேஜஸ் என்னென்னா, இப்போ சப்போஸ் நீங்கள் ஒவ்வொரு டைமும் போயிட்டு இந்த கூகுள் மேப்பில் போயிட்டு இந்த மாதிரி டைப் பண்ணிட்டே இருக்கணுமா? அப்படி கிடையாது. நீங்கள் ஒரே ஒரு டைம் டைப் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் இங்கே வந்து இங்கே இருக்குது பார்த்தீங்களா, கிரியேட் ஷார்ட்கட் இருக்குல்ல, இந்த கிரியேட் ஷார்ட்கட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த கூகுள் மேப்பில் ஒரு ஷார்ட்கட்டாக கிரியேட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ ஷார்ட்கட்டாக கிரியேட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஆல்ரெடி கிரியேட் பண்ணி வச்சுட்டேன். கிரியேட் ஷார்ட்கட்டில் போயிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த நீங்கள் ஷார்ட்கட்டை கிளிக் பண்ணீங்கனாலே அந்த டிஃபால்ட்டாக அந்த கூகுள் மேப்பில் போயிட்டு அந்த ட்ரெயினோட live ஸ்டேட்டஸை வந்து அதுவே காட்டுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மைசூர் எக்ஸ்பிரஸ்ஸு வந்துட்டு இருக்கிறத நமக்கு வந்து தெளிவாக காட்டுது. ஸோ இதுக்கு முன்னாடி நான் மைசூர் மயிலாடுதுறை இந்த ட்ரெயினை ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதோட ட்ரெயின் ஸ்டேட்டஸை வந்து கரெக்டாக காட்டுது. ஓகேங்களா? ஸோ நீங்களும் இந்த ட்ரெயினோட ரன்னிங் status இது வந்து நீங்கள் எந்த ஸ்டேஷன்னாலுமே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஒசூர்னு போட்டிருக்கிறேன். இப்போ சப்போஸ் நீங்கள் திருச்சிராப்பள்ளி, மதுரை, சென்னை, நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறது, நீங்கள் எந்த ஸ்டேஷனில் நீங்கள் ஏற போறீங்களோ அந்த ஸ்டேஷனில் நீங்கள் நேம் டைப் பண்ணீங்கன்னா அந்த ஸ்டேஷனுக்கு வர்ற ட்ரெயினோட டைம் வந்து இதில் உங்களுக்கு டீட்டெயிலாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து ரொம்ப ஒரு பயனுள்ளது. ஓகேங்களா? இதை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரெயினோட நம்பர்லாம் தேவையில்ல. உங்களோட ட்ரெயின் கரெக்டாக எங்கே வருதுன்னு அக்யூரேட்டாக இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ எவ்வளோ நேரம் டிலே ஆகி வருது, எவ்வளோ நேரத்துக்கு வரும், இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கூட போட்டிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெயின் வந்து இப்போ நியரஸ்ட் ஸ்டேஷன் வந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், இன்னும் வந்து 10 மினிட்ஸில் வந்துடும், அந்த மாதிரிலாம் நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துங்க. இது உண்மைக்கே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒருவேளை internet டே இல்லைன்னா கூட ட்ரெயினோட ரன்னிங் ஸ்டேட்டஸை நீங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது பார்க்க முடியும். ஓகேங்களா? இதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? Okay, thanks for வாட்சிங். Thank you so much.